ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான பாவ் பாஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, குடமிளகாய், காலிஃப்ளவர் இது எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி கரெக்டாக ஒரு அஞ்சு விசில் வரட்டும். பாருங்கள், குக்கர் அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறி பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கரண்டி அப்படி இல்லைன்னா மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெண்ணெய் நல்லா உருகட்டும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக குடமிளகாயை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், வெங்காயம், இஞ்சி பூண்டு, குடமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாமே கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் பாவ் பாஜி மசாலா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க காய்கறி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான பாவ் பாஜிக்கான மசாலா தயாராகிடுச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நம்ம பாவ் பண்ண டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வெண்ணெய் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பாவ் பன் இல்லைன்னா நீங்கள் ப்ரெட்டில் கூட இந்த மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நம்ம பாவ் பாஜிக்கான மசாலா எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமனை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சூப்பரான பாவ் பாஜி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.